Sir Chengalpattu district Madurantakam taluka, இது தண்டரை வில்லேஜ் சார். இது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு சென்ட் இந்த வேர்க்கடலை போட்டிருக்காங்களே, இதுதான் சைட். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த என்ட்ரன்ஸ் வந்துட்டு இந்த அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகுது. அதுக்கு முன்னாடி ரோடு இருக்குது, நான் காமிக்கிறேன். பக்கத்தில் வீடுலாம் இருக்குது சார். வில்லேஜ் ஒட்டின மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இடம் நல்லாயிருக்கும் பார்க்க. எழுபத்தி ஆறு சென்ட்டு. இந்த முள் செடிக்கு அண்ணாண்டே நம்மளது இடம் இருக்குது. அப்படியே அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே இடம் ஸ்கொயராக தான் சார் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து இந்த ரோடு இதுதான் சார். இது வில்லேஜுக்கு வர ரோடு தான். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த வீட்டுக்கு எல்லாமே இந்த வழி தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட சைட்டுக்கும் இந்த ரோடு தான். அவர் வண்டியில் போயிட்டு இருக்கார்ல, அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜில் வரும். சைட் வந்து இந்த முள்ளு செடிக்கு அப்படியே இப்போ சைட் பார்த்தீங்கன்னா இந்த வெக்கப்போர் போட்டிருக்காங்களே, இதுக்கு அப்படியே பேக் சைடு இந்த முள்ளு செடி அப்படியே ஃப்ரண்டேஜ் இதுதான். இது ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ். பக்கத்தில் வீடுலாம் இருக்கும். எல்லாமே வழியெலாம் இதுதான். பஞ்சாயத்தில் எல்லாமே யூஸ் பண்ணுற ரோடு தான். பக்கத்தில் கோயிலெலாம் இருக்குல்ல சார், அது ஒட்டின மாதிரி தான் இந்த ரோடு வரும். இந்த ரோடு இப்படி வந்துட்டு இப்படி எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி. இது உள்ளே வில்லேஜ் தான். இதுதான் நம்மளோட சைட்டு.